போன வருஷம் வீதியில் இறங்கி போராடின பொண்ணு இந்த வருஷம் ஒலிம்பிக்கில் பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. அதுவும் தங்கப்பதக்கம் வெல்றதுக்கு ஒரு படி தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? படத்தில் மட்டுமே பார்த்துட்டு இருக்கிற இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நிஜத்தில் பார்க்கும்போது சீரியஸ்லி கூஸ் பம்ஸாக இருக்குதுங்க. இதை கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு இன்ஸ்பிரேஷன் ஸ்டோரியாக தாங்க இருக்கும். இந்த வீடியோ முழுசாக பாருங்க. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நடந்துட்டு இருக்கிற பாரிஸ் ஒலிம்பிக்கில் மகளிருக்கான மல்யுத்த போட்டியில் இந்தியாவை சேர்ந்த Vinesh phogat அப்படிங்கிறவங்க ஃபைனலுக்கு செலக்ட் ஆயிருக்காங்க. இவங்க ஃபேஸ்ல நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த சந்தோஷம் பல வழிகளுக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு தாங்க சொல்லணும். போன வருஷம் இந்நேரம் பார்த்தீங்கன்னா மல்யுத்த வீராங்கனைகள் எல்லாம் ரோட்ல இறங்கி போராடிட்டு இருந்தாங்க. பெண் மல்யுத்த வீராங்கனைகளுக்கு நிறைய அநீதிகள் நடக்குது, எங்களுக்கு நிறைய வன்கொடுமைகள்லாம் நடந்திருக்குது, இதெல்லாம் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்களா அப்படின்ட்டு ரோட்ல இறங்கி போராடினாங்க. இவங்க போராட்டத்துக்கு யாருமே சப்போர்ட் பண்ணலங்க. ஏன் மோடி அவர்கள் கூட ஏன் அப்படின்னு கேட்கல அப்படின்ட்டு நிறைய டாக்ஸ் எல்லாம் இன்னைக்கு வரைக்குமே இருக்கு. இவ்வளவு வழிகளையும் தாண்டி இன்னைக்கு பாரிஸ் ஒலிம்பிக்ல ஃபைனல் போயிருக்காங்க. தங்கல் படத்துல கிளைமேக்ஸ்ல வர்ற ஃபைட் உங்களுக்கு பார்க்கும்போது எந்த அளவுக்கு இம்பாக்ட் கொடுத்ததோ அதே மாதிரி ஃபைட் தாங்க இந்த செமிஃபைனலையும் நடந்துச்சு. இவங்களுக்கு அநீதி நடந்துச்சுன்னு வீதியில் இறங்கி போராடும் போது எந்த மீடியாவுமே இவங்களுக்கு பெரிய அளவு சப்போர்ட் கொடுக்கல. இப்போ பாரிஸ் ஒலிம்பிக்ல இவங்க இறுதிப் போட்டியில மட்டும் வின் பண்ணி இவங்க கோல்டு மெடல் அடிச்சிட்டாங்கன்னா இந்தியாவே இவங்க தூக்கி வச்சு கொண்டாடும். இவங்க போராட்டத்தை கண்டுக்காதவங்க கூட இவங்களுக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணுவாங்க. அந்த மொமெண்ட்டுக்காக நிறைய பேர் காத்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வெற்றியை எல்லாருமே நம்ம கொண்டாடியே ஆகணுங்க. போகட்டோட ஹெட் கோச் எல்லாம் பாத்தீங்கன்னா கண்ணீர் மல்க அவங்களோட வெற்றியை வந்து செலிப்ரேட் பண்றாங்க. சீரியஸ்லி இந்த வெற்றியை பார்க்கும்போது நம்மளுக்கே பெருமையா இருக்குதுங்க. இவங்க வெற்றியெல்லாம் பெற்றதுக்கு அப்புறம் ஒரு விஷயத்த சொன்னாங்க, அது என்ன தெரியுமா? இந்த வெற்றி எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், இதுதான் என்னோட கடைசி பாரிஸ் ஒலிம்பிக்னு கூட சொல்லலாம். இந்த வெற்றி கண்டிப்பா எனக்கு பின்னாடி வர்ற யங் உமன் ரெஸ்லர்ஸுக்கு வந்து கண்டிப்பா இது ஹெல்ப் பண்ணும், அவங்களோட பாதுகாப்புக்கு துணை நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. கிரிக்கெட்டை தாண்டி இந்தியாவுக்காக விளையாடுற நிறைய பேரை நம்ம பாராட்ட மறந்துடுறாங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்ஸும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பாராட்டுகளாக அமையட்டுங்க.